Hi friends, welcome to our channel Real Singapen. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, பாய் பேபியோட ஃபைவ் மந்த் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பிபிடி, ஹெச்சிசி, ஏசிஎஃப்எல், அதாவது நம்ம தலை, கை, கால் அதனோட அளவு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் எந்த மாதிரி அளவு இருக்குது உங்களுக்கு அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம டோட்டல் ஃபைவ் மந்த்து ஸ்கேன் ரிப்போர்ட்டவே நம்ம வந்து ஃபுல்லாகவே இதில் வந்து காமிச்சிடலாம். இதில் வந்து ப்ளசண்டா, ஹச், எஃப்ஹெச்ஆர் இது எல்லாமே உங்களுக்கு இன்க்ளூட் ஆயிரும். ஸோ ஃபஸ்ட்டு இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அனாமலி ஸ்கேனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஹார்ட் பீட் வந்து வந்துடும், எஃப்ஹெச்ஆர் சொல்லுவோம்ல, இதய துடிப்பு வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் இது வந்து ப்ளசண்டா அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ப்ளசண்டா வந்துடும். இது வந்து பேபி, ஓகேங்களா ஓகேங்களா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தனித்தனியாக. இது நோஸ் அண்ட் லிப்ஸு, இது வந்து முகம் உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியுது பாருங்கள். இது வந்து ஒரு கால், இது லெஃப்ட் கால், இது வந்து ரைட் கால். அவங்க வந்து லோயர் லைன்ஸ்னு கொடுத்துருக்குறாங்க இதில். இது வந்து அப்பர் லைன்ஸ் அப்படின்னா இது வந்து கா கை, இது வந்து ரெண்டு கை. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது வந்து ப்ளசண்ட்டாக தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்னிஸ் அப்படின்னு அதிலே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அனாமலி ஸ்கேன் வந்து தெரியும், குறைபாட்டு ஸ்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. குறைபாட்டு ஸ்கேனில் நம்ம கை, கால் இன்க்ளூட் இந்த உதடு கூட எப்படி இருக்குது, கரெக்டாக இருக்கா, கொஞ்சம் கோனில் இருக்கா, அந்த மாதிரி எல்லாமே, மூளை, இதயம் எல்லாமே வந்துடும். ஸோ ஃபுல்லாகவே கவர் ஆயிரும். இதுதான் இமேஜஸ். நெக்ஸ்ட் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா three point eight centimetre length, செர்விக்ஸோட length கொடுத்துருக்காங்க, கர்ப்பப்பை, ஓகேங்களா. இது வந்து பாருங்களேன், ஹெட் இந்த அப்பர் போல், ஹெட்டு வந்து இன்னும் செஃபாலிக்கு வரல, கீழே தான், அதாவது மேலே தான் இருக்குது, அப்பர் போல்லே தான் இருக்குது. ப்ளசண்ட்டாக வந்து பாருங்கள், ஆன்டீரியர் கிரேட் ஒன் மெச்சூரிட்டி. ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க எனக்கு வந்து ஆன்டீரியர்லேருந்து போஸ்டீரியர் மாறுது, இந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்குது, ஸோ இது எதுவும் ப்ராப்ளமானு கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் எந்த ப்ராப்ளம் இல்லை, அடுத்தடுத்த வீடியோவில் அதை பற்றி பார்க்கலாம். ஸோ லிக்வர் வந்து பார்த்திங்கன்னா அடிக்வைட் இன் குவான்டிட்டி கொடுத்துருக்காங்க, போதுமான அளவுக்கு தண்ணிச்சத்து இருக்குது. நெக்ஸ்ட்டு ஹார்ட் ரேட் வந்து பாருங்கள், ஒன் ஃபிஃப்டி ஃபைவ், நூற்றி ஐம்பத்தி அஞ்சு பெர் மினிட் இருக்குது. நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ஸ்கேன் எடுக்கிற சமயத்தில் ஹார்ட் ரேட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதுதான் ப்ரெசன்டேஷன் பார்ப்பாங்க, ப்ளசண்ட்டாக எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க, லிக்வர் பார்ப்பாங்க, ஹார்ட் ரேட் பார்ப்பாங்க. கார்டியாக் ஆக்டிவிட்டி ப்ரெசென்ட்டில் தான் இருக்குது, ஓகேங்களா. இப்போ பிபிடி இந்த அளவுகளை வந்து பார்த்துடலாம். இதான் மெயின் வந்து கேட்டிருந்தாங்க. பிபிடி வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி எயிட் மில்லிமீட்டர். எப்போ பாருங்கள் கரெக்டாக டுவெண்ட்டி வீக்ஸ் த்ரீ டேஸ், இருபது வாரமும் மூன்று நாளும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டு இருக்குது. பிபிடி அப்படின்னா தலை, தலையோட அளவு. ஹெச்சி ஓகேங்களா, ஹெச்சி நூற்றி எண்பத்தி மூணு மில்லிமீட்டர் இருக்குது, ஓகேங்களா.
ஹெட்டோட சர்க்கும்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து வந்து பாருங்கள் ஏசி. ஏசி வந்து நூற்றி ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர் இருக்குது. இருபது வாரம் நான்கு நாட்கள். இது ஏன் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறுது அப்படின்னா வளர்ச்சியை பொறுத்து தாங்க உங்களுக்கு இந்த டேஸ் எல்லாம் போடுவாங்க. எல்லாமே டுவெண்ட்டி வீக்ஸ் தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த நாள் மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். Three days, five days, four days அந்த மாதிரி வரும். இப்போ எஃப்எல்லாம் வந்து பாருங்களேன், இது வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி டூ மில்லிமீட்டர். ஆனால் இதுக்கு வந்து இருபது வாரத்தோட வளர்ச்சி தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து மைன்யூட்டாக அவங்க செக் பண்ணுவாங்க, கரெக்டாக எத்தனை வாரம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு ஆவரேஜாக வருது. டுவெண்ட்டி வீக்ஸ் வந்து எல்லாமே ஓரளவுக்கு ஆயிருக்கு. ஸோ இதில் ரொம்ப கூட குறைய இருக்கா, வளர்ச்சி கரெக்டாக இருக்கா? ஸோ இது வந்து அனாமலி ஸ்கேனில் மட்டும் கிடையாது. இந்த பிபிடி ஹெச்சி நம்ம க்ரோத் ஸ்கேனு, ஃபைனலாக எடுக்கக்கூடிய ஸ்கேன் எல்லாத்துலேயுமே கொடுப்பாங்க. இருந்தாலுமே அனாமலி ஸ்கேனில் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக கொடுக்குறனால ஸோ அதை வந்து ரொம்ப மைன்யூட்டாக எல்லாருமே செக் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், இது எல்லாமே ஸ்பைன் எங்கே இருக்குது. ஸோ இந்த ஸ்பைனை பற்றி நான் தனியாக உங்களுக்கு இன்னொரு டீட்டெயிலாக எல்லா ஸ்கேன்லேயுமே ஸ்பைன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். இது வந்து ஹார்ட்டு, அப்டாமன், வயிறு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இம்ப்ரெஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இம்ப்ரெஷன் தான் எல்லா இடத்துலையும் பார்ப்பாங்க. டுவெண்ட்டி வீக்ஸ் த்ரீ டேஸ் அந்த கரு மொத்தத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா இருபது வாரம் மூணு நாள், சரிங்களா? அடுத்து வந்து பிபிடி ஹெச்சி ஏசி எஃப்எல் இது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட் ப்ளசண்ட்டாக ஆன்டீரியராக இருக்குது. ப்ரெசன்டேஷன் வந்து அப்பரில் தான் இருக்குது, அதாவது ஹெட்டு வந்து மேலே தான் இருக்குது. லிக்வர் கரெக்டாக இருக்குது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். வெயிட் வந்து பாருங்களேன், ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எனக்கு ஃபைவ் மந்த்ஸ் ஸ்கேனில் நாலே கால் கிலோ, அது சாரி நாலு நானூற்றி ஐம்பது அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க இருக்குது. இது நார்மலான்னு கேட்டிருந்தாங்க. எனக்கெலாம் வந்து பாருங்களேன் எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு, முந்நூற்றி நாற்பத்தி எட்டு. பட் ஆனால் இவ்வளோ கம்மியாகவும் வச்சுருக்காதீங்க, ஓரளவுக்கு கூட்டிருங்கன்னா அடுத்தடுத்த ஸ்கேன்லாம் எனக்கு ஓரளவுக்கு நார்மலாக வந்துருச்சு. இதில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது பாருங்கள், முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஆர் மைனஸ் முப்பத்தி நாலு அப்படின்னா இதெல்லாம் கணக்கில் வராது, நமக்கு முந்நூற்றி ஐம்பது தான் வரும். ஸோ எனக்கு இவ்வளோ தான் இருக்குது. அந்த சிஸ்டர் கேட்டிருந்தாங்க நானூறு இருக்குன்னு. அது வந்து ஒரு கண்டிப்பாக அது வந்து கரெக்டான வெயிட் தான் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி. ஆனால் வந்து நமக்கு டேஸ் ஆக ஆக நம்ம சாப்பாடு இதெல்லாம் கொஞ்சம் நம்ம கரெக்டாக வந்து ப பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக வெயிட் வந்து போடும். அதனால இந்த வெயிட்டை நினச்சி கொஞ்சம் கவலைப்படாதீங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து வெயிட்டு செவன் மந்த் ஸ்கேன் இதுலலாம் வந்துடும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இது வந்து ஃபைவ் மந்த் பாய் பேபியோட ஸ்கேன் ரிப்போர்ட். அடுத்தடுத்த வீடியோவில் எல்லாத்துலேயுமே எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி பிபிடி ஹெச்சி இது ரெண்டுக்குள்ள கம்பேரிசன், அதாவது பாய் அண்ட் கேர்ள் பேபி கேட்டிருந்தாங்க. அது வந்து எப்படின்னா நம்ம ரெண்டு ஸ்கேன் ரிப்போர்ட்டையுமே வச்சு கம்பேரிசன் வீடியோ போட போகிறோம். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போகிற வீடியோஸ் எல்லாமே வரும். Okay friends, bye.